முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில். இந்த கோயிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் நடிகர் சூரி நேற்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய சென்றார். கோவிலுக்குள் சென்ற அவர் மூலவர், சண்முகர், வள்ளி, தெய்வானை, பெருமாள், தட்சிணாமூர்த்தி போன்ற கடவுள்களை வணங்கினார். கோயிலில் தரிசனம் முடித்து வெளியே வந்த நடிகர் சூரியுடன் கோவில் கடற்கரை பணியாளர்கள், பாதுகாவலர்கள், ஐயப்ப பக்தர்கள், பொதுமக்கள் ஆகியோர் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்தும் கை கொடுத்து மகிழ்ந்தனர்.
விடுதலை 2 இப்போ ஃபர்ஸ்ட் வரப்போகுது. விடுதலை 1 எப்படி உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சோ அதே மாதிரி விடுதலை 2 உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். ஐயா இளையராஜா ஐயா உலகத்தின் தலை சிறந்த மனிதர்கள்ல கண்டிப்பா ஐயா இளையராஜா ஒரு ஆள், அதை நம்ம தவிர்க்க முடியாது. இன்னைக்கு 82 வயசு 83 வயசுலயும் ஒரு மனிதர் காலையில எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு தொழில் பக்தியோட உட்காந்து தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி, இந்த வயசுல பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா உண்மைக்கு அவர் இருக்க சினிமாவில், அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்க சினிமாவில் நானும் ஒரு நடிகனா இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். காமெடியும் நீங்க தான் கொடுத்தீங்க, கதாநாயகனும் இந்த மக்கள் தான் கொடுத்துருக்காங்க, வரவேற்றிருக்காங்க. போவோமே, தொடர்ந்து போவோம். அடுத்து விடுதலை 2க்கு அப்புறம் அடுத்து இன்னும் விலங்கு வெப்சீரிஸ் அந்த அதை இயக்குன டாக்டர் பிரசாந்த், ஆமாம், அவர் கருடன் படத்தை கொடுத்த ப்ரொடியூசர் கே குமார் சார், அவங்க தயாரிப்பது அடுத்து நான் நடிக்க போகிறேன். அதுக்கடுத்து திருப்பி இன்னொரு பெரிய ஒரு அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. எல்ரெட் சார் கம்பெனிலேயே வெற்றிமாறன் சாருடைய பங்களிப்பு அடுத்து ஒரு அறிவிப்பு வரும். குழந்தைகளை ஏன் உள்ள விடலை அப்படின்ட்டு நிறையா எல்லா பேரும் அதை கேட்டிருந்தாங்க. குழந்தையோட நாங்கள் பார்த்துருப்போம் அப்படின்றது சில சில அந்த காட்சிகள் ரத்தங்கள் சில அதனால குழந்தைகள் பார்க்க வேண்டான்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏ சர்டிஃபிகேட் வந்துருச்சு. கண்டிப்பாக இது யூஏ வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாரும் பார்க்குற படம் மாதிரி அந்த விடுதலை 2 கண்டிப்பாக இது இருக்கும். ஆமாம், இதுவும் நீங்கள் நெகட்டிவாக ஒரு 4-5 பேர் பேசுகிறாங்கன்றக்கா நம்ம அதை நம்ம மனசில் வைக்க வேண்டாம். நிறைய பேர் பாசிட்டிவாக சொல்கிறாங்களே, எல்லாரும் படம் பார்த்துருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன். நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம். இவ்வளவு பேர் உழைப்பை போட்டிருக்காங்க இல்லையா, அதை நீங்கள் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடின உழைப்பை போட்டிருக்காங்க. ஒரு 2 வருஷத்துக்கு மேலே அவ்வளோ பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க. பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர் வந்து இப்போ யாரும் வந்து தான் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போகிறது கிடையாது. இவ்வளவு இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு நடிகர் யாரும் வந்து நான் அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் நடிக்க போறது கிடையாது, உழைப்பு போட போறது கிடையாது. எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும், மக்களுக்கு பிடிக்கணுன்றக்காக வேலை செய்யணும். கண்டிப்பா அது ஓரளவுக்கு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்ப எல்லாம் எப்படின்னா படம் பார்த்து சொல்றதை விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒன்று சொன்னா, நெகட்டிவா சொன்னாதான் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகுது. அதுக்காகவே வந்து படம் பார்த்துட்டு அதுக்காகவே சில பேர் பேசுறாங்க அப்படி.
அப்போது கோயிலிலிருந்து வெளியே வந்த நடிகர் சூரியிடம் சிறுவன் ஒருவன், நீங்கள் நடித்த டான் திரைப்படத்தை பலமுறை பார்த்துள்ளேன் என கூறினார். அதற்கு பதிலளித்த நடிகர் சூரி, படத்தை மட்டும் பலமுறை பார்த்தால் போதாது, பாடத்தையும் பலமுறை படிக்க வேண்டும், தாய் தந்தை சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார்.